மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
என்னோட பேர் வந்து கவிதா. நாங்க வந்து கிருஷ்ணராயபுரம் வட்டாரத்துல திருக்காமலூர் ஊராட்சியில சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு வந்து மிஷின் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1 லட்ச ரூபாய் வந்து மூலதனம் வாங்குறதுக்காகவும் எங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் பணமும் கொடுத்துருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிற நாங்க உட்காந்து இந்த தொழில் செய்யறதுனால எங்க வீட்டுக்காரர்களை வந்து எங்க வீட்டுக்காரோடைய சிரமத்தையும் குறைச்சிட்டு எங்களுடைய வாழ்வாதாரமும் அதிகரித்து வருகிறோம். அது மட்டும் இல்லாம நாங்க கரூர் தான் போய், இங்க கரூர் எங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கிறதுனால எங்க பிள்ளைங்களையும் பக்கத்துலயே பாத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து மகளிர் திட்டம் மூலியமா உதவுனதுனால எங்களுடைய இந்த சோசியல் வெல்ஃபேருக்கும் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்துக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மதியங்காடிங்கிறது நான் எங்க சென்னையில மதியங்காடி இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி பேகு, சுருக்கு பை இந்த மாதிரி அவங்க மதியங்காடிக்கு அனுப்புறோம் சென்னைக்கு. அது மட்டும் இல்லாம மதியங்காடிங்கிறது குழு உற்பத்தி செய்யற எல்லா பொருட்களையும் நாங்க மதியங்காடிக்கு அனுப்புறோம். அதே போல இவங்க செய்யற பொருட்களை, இவங்க தைக்கிற பீஸ்களையும் நாங்க மதியங்காடிக்கு அனுப்புறது மட்டும் இல்லாம ஃபாரினுக்கும் நாங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்க இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு Useful-ஆவும் இருக்குது. எங்களுக்கு வருமானமும் அதிகமா இருக்குது. எங்களுடைய வருமானம் எங்க தேவைக்கு அதிகமான வருமானங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பேங்க் மூலியமாவும் நாங்க வந்து லோன் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த எங்களுடைய வருமானத்தை வச்சு லோன் அப்ளை பண்ணியிருக்கோம்.
வணக்கம். நாங்க கரூர் மாவட்டத்துல இருந்து கிருஷ்ணாயபுரம் தொகுதியில இருந்து திருக்காமலியூருங்கிறதுல நாங்க தையல் பழகிட்டு இருக்கோம். நாங்க சுய உதவி குழு மூலமாக நாங்க குழுவுல சேர்ந்து இப்ப தையல் கத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்க வந்து வீட்டுல சும்மாதான் இருந்தோம். எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் வருமானத்துல இருந்தாங்க. இந்த சுய உதவி குழுவுல சேர்ந்து நாங்க தைச்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் Useful-ஆ இருக்கு. எங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்குது. இதுல இருந்து நாங்க சுய உதவி குழுவுல லோனும் வாங்கி லோனும் கட்டிக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப Useful-ஆ இருக்கு. நாங்க வந்து சுருக்கு பை தைக்கிறோம். இது சுருக்கு பை, இது தைக்கிறோம். அப்புறம் நாங்க வந்து இது வந்து பேக் ஐட்டம், அப்புறம் டவல் ஐட்டம் எல்லாமே நிறைய தைக்கிறோம். குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது நாங்க தச்சு கொடுக்கோம். நாங்க தைக்கிறது எல்லாமே ஃபாரின் போகுது. நாங்க இங்க உள் மாநிலங்களுக்கும் நாங்க தச்சு அனுப்பிட்டு இருக்கோம். இதனால சுய உதவி குழுவுல சேர்ந்தனால எங்களுக்கு நல்ல Useful-ஆ இருக்குது.
என் பெயர் கனகா கோபிநாத். நான் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் திருக்காமலியூர் கிராமம் மேட்டு திருக்காமலியூர்ல இருக்கோம். நாங்க வந்து மகளிர் சுய உதவிக்குழுனால எங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு சோசியல் வெல்ஃபேர் மூலமா இந்த மிஷின் வாங்கி கொடுத்து தைக்கிறதுக்கு பீஸு இதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு பக்கத்திலேயே வீட்டுக்கு பக்கத்திலேயே எங்களுக்கு வந்து வேலை தேடி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. குழந்தைங்களையும் நாங்க பார்த்துக்கிட்டே பக்கத்திலேயே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு குழந்தைங்களுக்கும் காலை உணவு திட்டம் முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினால எங்க குழந்தைங்க காலையில நேரத்திலேயே சாப்பாடு ஸ்கூல்லயே போய் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால நாங்க நேரமே அனுப்பிச்சு விட்டு இங்க வந்து தைக்க ஆரம்பிச்சிருவோம். எங்க வருமானம் கொஞ்சம் பத்தாதனால எங்க வீட்டுக்காரர்களும் நாங்களும் சேர்த்து எங்களை உதவி பண்றோம். அதனால எங்க குடும்பம் கொஞ்சம் பரவாயில்லையா போயிட்டு இருக்கு. இது இல்லாம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிர் உதவி தொகையும் கொடுக்குறாங்க, மகளிர் பஸ்ஸும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு போதுமானதா இருக்கு. இன்னும் இது இல்லாம கடன்கள், மகளிர் உதவித்தொகையில இருந்து கடன்கள் ஃபுல்லா கொடுக்குறாங்க. அப்ப அவங்க தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வேலை செய்யுது. மகளிர் குழுக்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.